இன்னும் ஒரு கேக் வருது.
ஹாய்,
இன்னும் ஒரு கேக் வருது.
யாரு
ஆனா இவ்வளவு பொறுத்து
எங்க பிறந்தா வர வாங்க வாங்க. எங்க உங்க வீட்டுக்காரர்
எனக்கு உங்களுக்கு தான் சர்ப்ரைஸ்.
வாங்கண்ணே.
ஏன்னா பர்த்டே முடிஞ்சிச்சு.
வணக்கம் அண்ணா. உங்களுக்கு இப்போ அஞ்சாந்தேதி பர்த்டே முடிஞ்சு என்ன? உங்களுக்கு இன்றைக்கு பர்த்டே. ஓகே, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும். உங்களுக்கு சர்ப்ரைஸாக கேக் அனுப்பியிருக்காங்க.
சத்தம்
யார் யாருக்கு நினைக்கிறீங்க?
தெரியா, சத்தம் போடாம எங்களுக்கே தெரியா.
பார்க்கக்கூடாது, நீங்கள் சொல்லணும். யார் யாருக்கு நினைக்கிறீங்க?
ஓ பொறுங்க பொறுங்க, பாருங்க, சும்மா
சொல்லுங்க. ஏதாவது டிசைனர் மாடல்களை பார்த்தா ரெக்னோவா தான் இருக்கும்.
ரெக்னோ.
செலவா செலவா இருக்கு.
எங்க இருக்கிறவர்? ஆ, எங்க இருக்கிறவர்?
ஆ, அவர் கனடாவில் இருக்கிறார்.
இல்லை, அவர் இல்லை.
செலவா தானே இருக்கு.
அப்படி சொல்லுங்க. அவர் இல்லை. வேற யாரா இருக்குன்னு நினைக்கிறீங்க? நீங்க எதிர்பார்க்குறீங்க? வேற யாரும் செஞ்சிருப்பாங்க.
செலவு சும்மா போயிட்டு
இல்ல, நான் செய்யல. நான் அவ்வளவு
வேற யாரா இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க? சொல்றீங்க, நினைக்கிறீங்க? வேற யாரும் செய்வாங்க உங்களுக்கு?
சுமினா இங்க இருக்கிறாங்க.
எங்க இருக்கிறாங்க? சுமில்லா இல்லை, அவங்களும் இல்லை.
அவங்க இல்லையா?
இல்லை, உங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச ஆக்கள தான் இருக்கு.
வெளிநாட்டுல இருக்கிற இங்க
இல்லை, இங்கே தான் இருக்கிறாங்க.
இது லஜினி
தங்கச்சியாக சேர்ந்து செய்தது இல்ல.
யார் தங்கச்சி?
தங்கச்சியாக சேர்ந்து செய்தது இல்ல.
இல்லை, அவையிலும் இல்லை.
மாமா சொல்லு சும்மா சும்மா சொல்லு மாமா
சரி சரி, கொடுப்போம்.
லக்ஷி அக்கா செய்திருப்பாவா?
எல்லாம் அவங்களும் இல்லை. என்ன கேட்க போறீங்க?
மாமான்னு சொல்லு சும்மா ஏதாவது.
இல்லை, இப்போ சொல்லுங்க, யாரா இருக்கு?
மெலிச புதுசு எல்லாம் வச்சிருக்கு.
சித்தி அல்லியும் சித்தியும் சேர்ந்து இங்க இருக்கிறாக்க சேர்ந்து செய்தது.
இல்லை, அவங்களும் இல்லை. ஆனால் நான் கேட்க
ஹாப்பி பர்த்டே செலவு நிறைஞ்ச செலவுக்குரிய ஒன்றுமே போட இல்லையே இதுல.
வேற உங்களுக்கு
என்ன ஒருத்தருக்கு சொல்ல ஒருத்தரும் இல்லை என்ன?
வேற சொல்லுங்க, வேற யாரா இருப்பாங்க நீங்க எதிர்பார்க்குறீங்க?
சொல்றாங்க எல்லாம் சொல்லியாச்சு.
சாக்லேட் வாசி.
மீராக்காவா?
யார் எல்லாருமே உங்களை எங்களோட நல்லா ஃபிட் அண்ணா சொல்றது.
ஏ
நான் வீட்டில்
நாங்கள் உங்கள் பேபி ஆக்களுக்கு உங்களுக்கு சேர்த்து. சரி, இப்போ சொல்லுங்க, யாருன்னு?
நான் வந்த போத்தல் மேல
யார் யாருக்கும் யோசிக்கிறீங்க?
என்ன
வெளிநா வெளிநாடு போயிருக்காங்க.
இல்லை இல்லை, இங்கே தான், உள்நாடு தான், வெளிநாடு இல்லை.
இங்க இருக்கிறாளா? சுமினா ஹோட்டல்
சுமினா.
அதான்
ஆ.
நான் உங்களுக்கு அடுத்த கிஃப்ட்டு இப்போ சொல்லுங்க.
இது நான் கூட போட்டிருந்தாங்க.
எனக்கு ஆறான்னு சொல்ல
சரி அண்ணா, கொஞ்சம் இங்கே கேட்குங்க.
ஆ ஆ ஆ சரி.
சரி, உங்களுக்கு ஒரு கவிதை ஒன்று வந்திருக்கு.
ஆ.
ஓகே, வாசிங்க, சொல்லு, வாசிங்க.
ஹே அக்கா, எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. உன்னால தான் நான் இப்போ இந்த வாழ்க்கையே மாறி இருக்கு. நான் அவமானப்படும் போதும் கஷ்டப்படும் போதும் என்னோட கூட இருந்து இப்போ நான் கடல் கடந்து வந்திருக்கிறேன்டா, அது உண்மைக்கும் உன்னால தான் சாரும்.
நோ.
எவ்வளவுதான் உனக்கும் எனக்கும் மனக்கசப்பு வந்தாலும் இந்த நாள் மட்டுமே உன்மேல் இருக்கிற மரியாதை இன்னும் குறையல. என் வாழ்க்கையில உன்னையும் சுழற்சியையும் மறக்கவே மாட்டேன். கூடிய சீக்கிரம் எல்லா பிரச்சனையும் முடிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு எனக்காக ப்ரே பண்ணு. நீயும் எந்த குறையும் இல்லாம இரு, நல்லா இருப்பாய். Happy birthday to you.
யாரா இருக்கு? ரெக்னோவா?
ஆ ரைட் நோ.
என்ன சொல்றீங்க தம்பிக்கு?
ஓ, அவர்
என்ன சொல்றீங்க நீங்களும்
அவருக்கு என்ன சொல்றது?
சொல்லுங்களேன்.
அவனை மறக்க இயலாது, அவனை மறக்க இயலாது.
ஆ? ஏ மிஸ் பண்றீங்களா ஆளு?
அவன் ஆசை சரியா மிஸ் பண்றோம். ஒவ்வொரு விஷயத்திலையும் அவனை மிஸ் பண்றது.
ஏ
இந்த ஒவ்வொரு பர்த்டேயும் அவராக வந்து எல்லாம் செய்வார்.
ஏ அவர் ரொம்ப மிஸ் பண்றீங்க ஆளு?
சரியா எல்லா விஷயத்திலையுமே மிஸ் பண்றோம்.
ஏ
நன்றி. அவன் மனசுல இருக்கிற எல்லா ஏக்கமும் மாறி அவன் நினைச்சதெல்லாம் சாதிக்க வாழ்த்துறேன்.
ம் ம் ஓகேக்கா, thank you so much, happy birthday.
Thank you.